வாழ்க வளமுடன். ஜனவரி 23, 2024, தை 9. இன்று பிரதோஷம். இன்று கோவை ஸ்ரீபாலதண்டாயுதபாணி மயில் வாகனத்தில் பவனி. ஸ்ரீ நெல்லையப்பர் பவனி. இறைவன் சிவபெருமான் மனித உருவில் சுந்தரேஸ்வரராக அவதாரம் செய்து கயல் போன்ற கண்களை உடைய மீனாட்சியை வாழ்க்கை துணையாக ஏற்று மகிழ்ந்தார். சைவ தத்துவத்தின் புகழ்பெற்ற இந்து துறவியான திருஞானசம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டில் இந்த கோயில் கடவுளை ஆலவாய் இறைவன் என்று வர்ணித்தார். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் காலை தங்கப் பல்லக்கு விருஷப சேவை.